Let the world hear his word.
அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். ஒரு கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் நேசிக்காதவர்களாக வாழ்ந்து வந்தனர். அந்த கணவன் தன் மனைவிக்கு பல சட்டத்திட்டங்களை ஒரு பேப்பரில் எழுதி வைத்திருப்பான். தினமும் அவள் அதை வாசித்து பின்பற்ற வேண்டும். அந்த சட்டங்களில் அவள் காலை எத்தனை மணிக்கு எழும்ப வேண்டும், தனக்கு காலை உணவு எத்தனை மணிக்கு கொடுக்க வேண்டும், வீட்டு வேலைகள் எப்படி செய்து முடிக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் அந்த கணவன் எழுதி வைத்திருப்பான். அவனுடைய மனைவி தன் கணவனுக்கு பயந்து அந்த சட்டத்திட்டங்களுக்கெல்லாம் கீழ்ப்படிந்து அடங்கி நடந்தாள். அநேக நாட்களுக்கு பிறகு அவளுடைய கணவன் மரித்து போனான். நாட்கள் கடந்தது. அவளுக்கு மறுமணம் செய்து கொடுக்கப்பட்டது. இப்போது வந்த கணவன் அவளை மிகவும் நேசித்தான். அவன் தன் மனைவியை சந்தோஷப்படுத்த தன்னால் இயன்றவைகளை எல்லாம் செய்தான். அவள் தனக்கு நல்ல ருசியான உணவு சமைத்து தரும்போதெல்லாம் அவளை வெகுவாக பாராட்டுவான். ஒரு நாள் அவள் தன் வீட்டை பெருக்கி சுத்தம் செய்தபோது அவளுடைய முதல் கணவன் அவளுக்கு எழுதி கொடுத்த சட்டத்திட்டங்கள் அடங்கிய ஒரு பேப்பர் அவள் கண்ணிலே பட்டது. அவள் அதை எடுத்து வாசித்த போது அவள் ஒரு காரியத்தை அறிந்து கொண்டாள். அவளுடைய இரண்டாவது கணவன் சட்டத்திட்டங்கள் எதுவும் எழுதி கொடுக்கவில்லை என்றாலும் அவள் தன் முதல் கணவனுக்கு செய்த அத்தனை சேவைகளையும் தற்போது இருக்கும் கணவனுக்கும் செய்து கொண்டுதான் இருந்தாள். ஆனால் இப்போது கட்டாயத்தின் நிமித்தமாக அல்ல, அன்பின் நிமித்தமாக கீழ்ப்படிந்து அவள் அதை செய்தாள். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பல சட்டத்திட்டங்களை எழுதி கொடுத்திருந்தார். தேவன் பேசினால் சீனாய் மலையே அதிரும், அக்கினியும் புகைக்காடுமாய் காட்சியளிக்கும், இடி முழக்கத்தின் சத்தம் கேட்கும். பின்பு சகல இஸ்ரவேலரின் காதுகளும் கேட்க தேவன் பேசுவார். ஜனங்கள் அதை கேட்டு மிகவும் பயப்படுவார்கள். அவர்கள் மோசேயிடம், மோசே, நீர் எங்களோட பேசும், தேவன் எங்களோட பேச வேண்டாம் என்பார்கள். அந்த அளவுக்கு அது ஒரு பயம் நிறைந்த காட்சியாக இருந்தது. பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண் என்று சட்டத்திட்டங்கள் எல்லாமே மிகவும் கடுமையாக இருந்தது. சட்டங்களை மீறினால் அந்த மனிதன் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும். இஸ்ரவேலிலே ஒரு மனிதன் ஓய்வு நாள் சட்டத்தை மீறி ஓய்வு நாளிலே விறகு பொறுக்க சென்று விட்டான். அவனை சாகும்படி கல்லெறிந்து கொன்றார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழும் விசுவாசிகளாகிய நமக்கும் பின்பற்றப்பட வேண்டிய சட்டத்திட்டங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவைகள் கட்டாயத்தின் பேரில் அல்ல, அன்பின் நிமித்தமாக நாம் அவைகளை செய்ய வேண்டும். ஏனெனில் புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழும் விசுவாசிகளாகிய நமக்கு தேவன் தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரையே அடிக்கப்படும்படி நமக்காக ஒப்புவித்தாரே. நம் பாவங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார். ஆகவே நாம் அந்த அன்புக்கு அடிபணிந்து கீழ்ப்படிய கடனாளிகளாய் இருக்கிறோம். ஆம், வேத வசனங்களை கை கொள்வது அன்பினாலே இருக்க வேண்டுமே ஒழிய கட்டாயத்தினால் இருக்கக்கூடாது. ஆகவே தேவன் எதிர்பார்க்கிற அனைத்து காரியங்களையும் நாம் அவரை நேசிப்பதினாலே செய்ய வேண்டும். அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்கிறாரே, நாமும் அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருக்கு கீழ்ப்படிவோம். அப்பொழுது அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a good day.